Hare Krishna. Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் அக்கா வந்து எங்கள் அங்கே தோட்டம் இருக்குல்ல, தண்ணி இடம், அங்கே கீரை போட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கீரையை பறிச்சுட்டு வந்து நானும் அக்காவும் வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பறிச்சதை தான் வந்து பறிச்சதை அக்கா வந்து எடை போட்டு எடுத்துகிட்டு போனதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேங்க. ரொம்ப மனசு ரொம்ப குழப்பமும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, வெளியே சொல்ல முடியல. ஏன்னா அரிக்கு வந்து உடம்பு சரியில்லைங்க. அரி சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் ஆகுதுங்க. அரி வந்து சுத்தமாக சாப்பாடுன்றதே எடுத்துக்க மாட்டேன்றான். எதை சாப்பிட்டாலும் போய் வாந்தி எடுத்துட்றான். அவனுக்கு வந்து வயிறு புண்ணாக இருக்கா என்னன்னு தெரியல. உதடு ரொம்ப புண்ணாக இருக்குது. மேல் உதடு கீழ் உதடு ஃபுல்லாக புண்ணாகி வீங்கி போயிருக்கு உதடு. அவனால் ப்ரஷ் கூட பண்ண முடியலங்க, அந்த நிலைமையில இருக்குது அவனுடைய உதடு வந்து. நான் வந்து அவங்க அப்பா கிட்ட சொன்னால் அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் 2 பேரும் அங்கேயே தான் இருக்கணும் அப்படின்றாங்க. அது அடுத்த விஷயம். நாங்கள் அங்கே போகிறது போவாத்து, தமிழ்நாட்டுக்கு போகிறது போவாத்து, அது அடுத்தபடியான விஷயம். அவன் வந்து எத்தனை நாளைக்கு தாங்க இப்படியே சாப்பாடு செட் ஆகாமல் அவன் சாப்பிடாமலே இருப்பான். அது அவங்க அப்பா கிட்ட சொன்னால் வந்து பிஸ்கெட் சாப்பிட்டோம், பிஸ்கெட்டு கூட அவனுக்கு சாப்பாடு செட் ஆகிடும் அப்படின்றாங்க. மொதல் அவனுக்கு என்ன பிரச்சனைன்றதே தெரியல. நேற்று நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம், டாக்டரை பார்த்தோம், வெறும் மருந்து மட்டும்தான் கொடுத்தாங்க. இது வரைக்கும் நான் அரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குன்னு கூப்பிட்டு போனதே கிடையாது. நேற்று தான் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து நான் அரிய வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நான் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் பாருங்கள். அரிக்கு என்னென்ன மருந்து கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இது வரைக்கும் நான் 2-3 வாட்டி போயிருக்கேன். எனக்கு ஒரு வாட்டி போயிருக்கேன், அப்பா ஒரு வாட்டி கூப்பிட்டு போயிருக்கேன். பட் அரியைக்கு நான் இது வரைக்கும் போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைமாக அரிக்குன்னு போய் நாங்கள் வீடியோ எடுத்திருக்கிறது. அந்த வீடியோவும் தான் சேர்த்து பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு அரியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் அக்காவை கீரை பறிச்சதை வந்து பார்க்கலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை மேலும் மேலும் கொடுங்க. அரிக்கு வந்து சீக்கிரம் உடம்பு நல்லாயினும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் நம்ப மாட்டீங்க, நேற்று நான் மருந்து கொடுத்து தூங்க வச்சேன். இன்றைக்கி காலையில் அரி வந்து 8:30 மணிக்கு தாங்க எந்திரிச்சான். அதுவே வந்து அம்மா நான் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குறேனே, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்க, நிறைய ப்ரெஷரை போட்டு அவன் மேலே அழுத்துறோமோ, நீ எழுந்துரு, படி, சாப்பிடு, ப்ரஷ் பண்ணு, டியூஷனுக்கு போ, வா, விளையாடு, திரும்ப சாப்பிடு, குளி, திரும்ப வந்து டியூஷனுக்கு போனா, இப்படியே அவனை ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறனோ அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவன் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டான். பேசுகிறான், சிரிக்கிறான், பட் ஆனாலும் அவன் வந்து ஒரு மாதிரியாகவே இருக்கிறான். நான் அவன்கிட்ட கேட்டு கூட பார்த்துட்டேன், இன்னைக்கு காலைல நம்ம தமிழ்நாட்டுக்கு போயிடலாமாப்பா, சென்னைக்கு போயிடலாமா, நம்ம இங்கே இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அவன் என்ன சொன்னான்னா, ஏம்மா இல்லைம்மா இங்கே இருக்கலாமா, உனக்கு சாப்பாடு செட் ஆகல சாமி அப்படின்னா, இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறான் அவன். பழகிடும், போக போக பழகிடுமா அப்படின்றான். நான் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அரியை கூப்பிட்டு வந்திருக்கோம். நான், அக்கா, ஹரி வந்திருக்கோம். அக்கா வந்து ஹரி ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. இதுதான் இது போகிறாங்க பார்த்தீங்களா, இதுதான் டாக்டர் ரூம்பு. வந்து பார்த்துட்டு வந்து இப்போ அக்கா வந்து இங்கே என்ட்ரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மெடிசன் வாங்குறாங்க. மெடிசன் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அறிக்கை பாருங்கள், ஃபுல்லாகவே இது வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஒடிசாலேயே எழுதியிருக்கு. இது வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுக்கு ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 3 மருந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு நம்ம வந்தாச்சு. ஹரி பாருங்க எவ்வளோ ஒரு ஜாலியாக ஓடிக்கிட்டு இருக்கான் பாருங்கள். ஹாஸ்பிட்டல் வந்து எவ்வளோ நீட்டாக சுத்தமாக இருக்குது. போனோம், மணி ஒரு நான் 3:50 கிட்ட போனோம். உடனே பார்த்துட்டு காலியாக இருந்தது, உடனே பார்த்துட்டு வந்துட்டோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவங்க வந்து அக்காவுக்கு தெரிஞ்சவங்க நின்று பேசிகிட்டு இருந்தாங்க அக்கா கிட்ட. எங்கே போனாலும் அக்காவுக்கு தெரிஞ்சவங்க வந்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து பேசுகிறதுக்கு. மருந்து கொடுத்துருக்காங்க, இப்போதைக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்கோம் அரிக்கு. இன்னும் ஒரு 2-3 நாள் பார்க்கலாம், மருந்து கொடுத்து எப்படி கிளியர் ஆகுதா என்ன ஏது அப்படின்றது என்ன முடிவு பண்ணுறதுனே தெரியல. அரிக்கு வந்து சீக்கிரம் உடம்பு நல்லா இன்னும் அப்படின்றத எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ரொம்ப ஆக்டிவாகவே இருக்கான், ஆக்டிவாக இருக்கான். ஆனால் ஒரு சில விஷயத்தில் அவனுடைய இது ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகி போயிருக்கு. சாப்பாடுன்றது சுத்தமாக எதுவுமே எடுத்துக்க மாட்டேன்றான். நான் என்ன பண்ணுறதுன்றதே புரியவே இல்லை. பாருங்கள், சுற்றி உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் காமிச்சிருக்கேன், எப்படி இருக்குது பார்த்தீங்களா. டாக்டர் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னுலாம் கேட்கவே இல்லை. அக்கா சொன்னாங்க இரும்பல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வண்டிக்கிட்ட வந்தாச்சு. ஆனால் இங்கே எழுத்துங்கள் எல்லாமே கொஞ்சம் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். அது வந்து வெயிலுக்கு அதுக்கும் அந்த அளவுக்கு தெரியவே இல்லை. ஹரி இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கூப்பிட்டு வந்திருக்கிறது இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு. அப்புறம் வந்து நானும் அக்காவும் என்ன பண்ணோன்னா கீரை பறிக்கிறதுக்காக போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கீரை வந்து நல்லா வளர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீரை பறிக்கிறதுக்காக போயிருந்தோம். கிட்டத்தட்ட இந்த கீரை வந்து அக்கா வந்து இந்த குண்டா ஊற வச்சாங்க, அதை மறந்துட்டாங்க அவங்க கழுவுறதுக்கு. இப்போ நானும் அக்காவும் போகிறோம் கீரை பறிக்கிறதுக்காக. அதுக்கு முன்னாடி அக்கா காலையிலே வந்திருந்தாங்க. வந்துட்டு கத்திரிக்காய் ஒரு 1-2 இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு நான் என்ன கேட்டேன்னா அக்கா கிட்ட அதுக்கு முன்னாடி, அக்கா இங்கே இருக்கிற பாவக்காய் வந்து நம்மள்தா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். ஆமாம் அக்கா வந்து எதுக்கு இப்போ கொம்பு உடைக்கிறாங்க அப்படின்னா, அரிக்கு வந்து உடம்பு சரியில்லை, எதுக்கு காலையிலே வர, போ உள்ளே போ, வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அக்கா என்ன பண்ணாங்கன்னா கத்திரிக்காய் தோட்டத்துக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் வந்து இந்த கீரை தான் இப்போ நம்ம பறிக்க போகிறோம். கத்திரிக்காய் அப்புறம் வந்து நாங்கள் தக்காளி இருந்தது, அந்த தக்காளி இதெல்லாம் எடுத்து நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு கீரை பறிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கீரை நாங்கள் பறிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 3-4 பேர் வந்துட்டு கீரை ஆல்ரெடி கேட்டு இருந்தாங்க எங்ககிட்ட. கீரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அரை கிலோ அரை கிலோ வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து கத்திரிக்காய் வந்து இருந்தது அக்காகிட்ட சொன்னால் இதை ஒன்று ஒன்றா அக்கா பறிச்சிட்டு இருந்தாங்க எல்லாத்தையும். அவ்வளோதாங்க. இதில் வந்து இப்போதைக்கு 1-2 பூ வைக்கிது. இதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிறத எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்த வந்து ஏர் ஓட்டிகிட்டு என்ன பண்ணுவோன்னா, இங்கே இருக்கிற ஏதாவது வந்து போட வேண்டியதுதான் இந்த இடத்துக்கு. இது ஏர் ஓட்ட முடியாது, அப்படியே நல்லா கொத்தி விட்டுட்டு களை கொத்துவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அதில் நம்ம ஏதாவது திரும்ப போட முடியும், வெண்டைக்காய் அந்த மாதிரி. இப்போ வந்து அக்கா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க கீரை பறிக்கிறதுக்காக. காலில் இருக்க கொலுசு மெட்டி இது எல்லாத்தையுமே அவுத்து வச்சுட்டு வந்துட்டாங்க அவங்க. பாருங்கள். ஆனால் இது கிட்டத்தட்ட எல்லாத்தையும் கட் பண்ணி முடிக்கிறதுக்கு 3/4 மணி நேரம் ஆச்சு அவங்களுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி பறிக்கிறாங்க என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். நான் வந்து கீழே உக்காந்துட்டேங்க பாருங்க. இருங்க, நான் உங்களுக்கு அந்த மூங்கில்லாம் காமிக்கிறேன், சரிங்களா? பாருங்கள், அந்த மூங்கில்லாம் நம்மளது தான். மூங்கில் வந்துச்சுன்னா மரம் பார்த்துட்டு சேல்ஸ் பண்ணிடுவாங்க, விற்றுருவாங்க. இதுக்கே இந்த மரம் இருக்குது இல்லைங்க, இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூங்கில் மரம். நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க எதிர்க்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன தெரியுமா, வீட்டுக்கு எதிர்க்க அப்படின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா சப்போஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் போட்டு கொடுத்துருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, யாராவது நம்மக்கிட்ட மரம் வாங்குறதுக்கு வந்தாங்கன்னா விற்கிறதுக்கு நம்ம போனோன்னு வச்சுக்க, என்ன தெரியுமா அவங்கக்கிட்ட சொல்லிடுவாங்க, அந்த மரம் சரியில்லை, ஸ்ட்ராங் இல்லை, போல் ஆட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டுருவாங்க. உலகத்தில் எப்படிலாம் இருக்கிறாங்க பாருங்கள் மனுஷாளுங்க. நானி சொபு கடுதுன்னா சில பேர் கேட்குறீங்க நானினா என்ன அப்படின்ட்டு. ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க நானினா என்ன அப்படின்ட்டு. நானினா வந்து அக்கா, நானினா அக்கா, திதினாலும் அக்கா.
இது வந்து நம்ம செடி பாதி போட்டது, உரம் விதை பாதி போட்டது, பாதி எடுத்துகிட்டு வந்து நட்டதுங்க. எவ்வளோ அழகாக தக தக தகன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கீரை இங்கே பறிச்சிட்டு இருக்கும்போதே வந்து ஆல்ரெடி வந்து ஒரு 3 பேர் வந்து கீரை கேட்டிருக்காங்க. அரை கிலோ அரை கிலோ கேட்டிருக்காங்க. அம்மா வந்து இப்போ தான் சொல்லிட்டு போனாங்களே. அதனால் வந்து அவங்களுக்கும் நம்ம சேர்த்து கீரை மொத்தமாக பறிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இன்னும் இருக்குது பார்த்தீங்களா, வளரும் அதெல்லாம். ஏன்னா இது சேல்ஸுக்காக தானே.
இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அரியா வந்துச்சுன்னா பெருசாக ஆச்சுன்னா வெட்டி எல்லாருக்கும் தந்து என்ன பண்ணுற காசு தந்தாங்கன்னா என்ன பண்ணுற மாமா சீரு லைவ் பண்ணால் எல்லாரும் வரல, நீங்கள் தான் எதுக்கு பண்ணீங்க?
ஹரி என்ன சொல்கிறான்னா, இன்னும் வந்து பெருசு பெருசாக வரும், அதெல்லாம் நம்ம வந்து வெட்டி சேல்ஸ் பண்ணலாம், காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். ஹரி வந்து இன்றைக்கி டியூஷன் இல்லைங்க, அதனால் வந்து நான் வீட்லேயே உட்கார வச்சு 1 2 3 ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் 1 2 3 வந்து 100 வரைக்கும் ஏபிசிடி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டான். ஓஆ வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு வரான். ஓகே, கற்றுப்பான் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு. அது மட்டும் இல்லாமல்
அம்மா பருமா என்ன பண்ணுறாங்க, கீரைல வச்சு எல்லாருக்கும் தராங்க. பருமா என்ன இருந்தாங்கன்னா செல்லாம் வந்து இருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். மம்மல்ல லைக் போட்டு சப்ஸ்கிரைப் போட்டு அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஹரி எவ்வளோ க்யூட்டாக பேசியிருக்கான் பார்த்தீங்களா? ரொம்ப உடம்பு சரியில்லை வேறு, ஜுரம் வேறு அடிக்குது. இந்த ஹோலி கொண்டாட்டத்துலேருந்து ஹரிக்கு ஜுரமாக தான் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக க்யூட்டாக பேசினா. இப்போ வந்து நல்லா ஒடியாவில் பேசுகிறான். அவங்க அப்பாக்கிட்டையுமே ஒடியாவில் தான் பேசுகிறான். என்ன ஹரி? பார்க்கலாம் அக்கா பறித்து முடிச்சதுக்கப்புறம். அக்கா பாருங்கள் அவ்வளோ தூரம் கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு லைனு இந்த நீட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஹரி வந்து வேறு பாத்திரம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருக்கான். ஏன்னா வந்து அது ஃபுல்லாகிடுச்சிங்களா, இருக்கிறதையும் கட் பண்ணணும் அப்படின்ட்டு போயிருக்கான் எடுத்துகிட்டு வர்றதுக்காக.
ନା, ନା, ତମେ ଯା।
அக்கா பிச்சுட்டு அழிய போட்டுட்டாங்க. என்ன பண்றது? குட்டு டீச்சர் வாலி கேட்டாங்க. எத்தன்ட்டு தன்ட்டா குட்டை வாலி ஏற்றி வச்சு, குட்டை வாலி ஏற்றி வச்சு, டீச்சர் வாலி ஏற்றி வச்சு. வாங்க பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நான் அந்த கருப்பு கலர் டப்பு இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டு இப்போ நான் வீட்டுக்கு போய் அதில் இந்த மாதிரி மூங்கிலோடைய இலை இருக்குது பார்த்தீங்களா, அது விழுந்திருந்தால் அதை போய் எடுத்துட்டு வரவங்களுக்கு வந்து ஹாஃப் கேஜி போட்டு கொடுத்துரு அப்படின்ட்டு அக்கா சொல்லிட்டாங்க. அக்கா, நான் இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த நீட்டிலேருந்து அந்த வரைக்கும் போகிறதுக்கே கிட்டத்தட்ட அக்காவுக்கு வந்து 35 நிமிஷம் ஆச்சு. கிட்டத்தட்ட அரை ஹவர் கிட்ட ஆயிடுச்சு அக்காவுக்கு. இப்போ அதனால் வந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அதை எடுத்துக்கிட்டு இதை அக்கா கட் பண்ணிவிட்டு வருவாங்க. நம்ம போகலாம் வாங்க.
அழிய விட்டுட்டு வச்சுட்டாங்க. வந்து இருக்கிறா இந்த அழிய போடுறாங்க. வாங்க பார்க்கலாம்.
ଏଗୁଡ଼ା ମନେ ରଖ, ପାଠକୁ ଯାଉ।
என்ன சொல்றாங்கம்மா? அம்மா.
எடுத்தாச்சு, வாங்க போகலாம் நம்ம.
வாங்க போகலாம்.
இதில் வந்து கொஞ்சம் பார்த்து ஏறணும். ஒரு வாட்டி நாங்கள் இதை மீன் விடுறதுக்காக க்ளீன் பண்ணோங்க, நானும் மாமாவும். பாம்பு இருக்குதுன்னே தெரியாமல் நான் வந்து இதை க்ளீன் பண்ணேங்க. அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? அரிய பாருங்க. போ, போ. இருங்க, பண்ணலாம் பாருங்க. இதா.
முருகா, முருகா, பட்டியா. முருகா, முருகா, பட்டியா.
100 ரூபா, 100 ரூபா பொட்டியான்னு விற்றுட்டு வராங்க. இங்கே பாருங்க, அக்கா வந்து இந்த கீரை வந்து எடை போடுறாங்க. அப்பா தான் வந்து எடை போடுறாரு. எல்லாமே அரை கிலோ, அரை கிலோ கேட்டு இருந்தாங்க. அதுதான் இது முன்னாடி ஒருத்தவங்க வாங்கிட்டு போனாங்க. அந்த காசை வாங்கி அக்கா வச்சாங்க, அப்பா கிட்ட கொடுத்தத. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அரை கிலோ போடுறாங்க. கிட்டத்தட்ட நேற்று வந்து 7 அரை கிலோ கிட்ட சேல்ஸ் ஆச்சு. நம்ம வீட்டுக்கு வந்து அரை கிலோவுக்கும் கம்மி தாங்க நம்ம வீட்டுக்கு எடுத்து வச்சது வந்து.
நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருந்தோம். நேற்று அதை பூசணிக்காய் போட்டு அதை பொரியல் பண்ணியிருந்தோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கீரை வந்து. பாருங்கள், எல்லாத்தையும் எடை போட்டு எடை போட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சேன். அப்பா வந்து அக்கா அள்ளி அள்ளி வச்சு எடை போட்டு எடை போட்டு எல்லாத்தையும் கவருக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் இது கொடுத்துட்டு வந்தோம் கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே. ஆனால் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது கூட ரொம்ப நல்லா தான் இருக்குது. நம்மளே விளைஞ்சி நம்மளே அதை பறித்து சேல்ஸ் பண்ணும்போது, நம்ம வீட்டுக்கும் எல்லாத்தையுமே நம்மளே சேல்ஸ் பண்ணும்போது வந்து கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப அதிகமாக இல்லாமல் மீடியமாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா வர மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நமக்கு நல்லா தாங்க இருக்கும். வீட்டு செலவுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க இங்கே. இப்போ அண்ணாவும் வந்து அடுத்த மாதம் பௌர்ணமி கழித்து அண்ணாவும் போகிறாரு அப்படின்னு அக்கா சொன்னாங்க. தமிழ்நாட்டுக்கு இருக்கிறத எல்லாத்தையும் பெரட்டி போட்டு எல்லாத்தையும் எடுத்து சேல்ஸ் பண்ணிவிட்டு இன்னமும் டப்புக்குள்ளேயும் இருக்குது, வாளிக்குள்ளேயும் இருக்குங்க. அதை வந்து திரும்பவும் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? அண்ணாவும் கிளம்புறாங்க. இதுக்கு மேலே வந்து இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ரெண்டு பேர் பார்த்து சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் வந்து கோவக்காய் இது வந்து ஆல்ரெடி அக்கா பறித்து முன்னாடியே போட்டாங்க இல்லைங்க, அதை அதிலேருந்து எடுக்கிறாங்க அக்கா. இதுக்கப்புறம் வந்து நான் ஏன் இப்போ இந்த இடத்த மட்டும் இவ்வளோ நேரம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறேன்னா, அப்பா வந்து தொண தொணன்னு பேசிகிட்டே இருந்தாருங்க. அது வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணின்னு இருக்கேன். அக்காவும் கொஞ்சம் கோவமாக அப்பா கிட்ட கத்திக்கிட்டு இருந்தாங்களா, அதனால தான் இங்கே பாருங்க அக்கா எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு ரெடியாகி கிளம்பிட்டாங்க. நம்ம வந்து சாப்பாட்டுக்காக வெயிட் மிஷின் வச்சுருந்தோம்லங்க, அதுவும் அரை கிலோ பார்த்தீங்களா எவ்வளோ கீரை இருக்குது பார்த்தீங்களா. நான் போய் விற்றுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா போகிறாங்க. அக்கா போயிட்டு வரத்துக்குள்ளே திரும்ப வந்து நாங்கள் மூணு பாக்கெட்டு அந்த மாதிரி போட்டு வச்சுருவோம். வந்து கேட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா போயிட்டு வர்றதுக்குள்ளே இருக்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் போட்டு எடுத்துகிட்டு, இது நமக்காகங்க, நம்ம வீட்டுக்காக. அதாவது இதை நான் எடை போட்டு பார்த்தேன். இதை எடை போட்டு பார்த்தா கால் கிலோவுக்கும் கம்மியாக தாங்க இருந்தது. அரை கிலோவுக்கும் கம்மியாக இருந்ததுங்க. எவ்வளோ இருந்ததுன்னா 380 இருந்ததுங்க. இது வந்து அப்போ வந்து கம்மி தானே. இப்போ இதை நான் கட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரை நான் கட் பண்ணேன், எப்படி எனக்கு கட் பண்ணவே தெரியல. ஆனால் பெருசு பெருசாக இருக்குங்களா. இப்போ எங்கள் மாமியார் கட் பண்ணுவாங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கீரை எப்படி நசுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் அவங்க எடுக்கிற கீரையை எடுக்கிறத பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்கன்னு. இப்போ எப்படி கட் பண்ணுவாங்க பாருங்கள். பார்த்தீங்களா? பாருங்க அவங்க கட் பண்ண கீரை இது. அவங்க கட் பண்ண கீரை எல்லாமே பொடி பொடியாகிடுச்சு. ஆனால் நான் கட் பண்ணது அப்படியே அப்படியே முழுசு முழுசாக இருந்தது.
இதுதாங்க இப்போ நம்ம பொரியலுக்கு காலையில் தண்ணி சாப்பாட்டுக்கு. என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை மேலும் மேலும் எனக்கு கொடுங்க. என் வீடியோவில் ஏதாவது பிடிக்கல, ஏதாவது மனசு கஷ்டம்னா என்னுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் அதை மாற்றிக்கிறேன். எல்லாருக்கும் பாய். ஹரே கிருஷ்ணா. வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.